Hallelujah, praise the Lord. ஆஹ் Yercaud மலையிலிருந்து டே டூ, இரண்டாவது நாள், ரெண்டாவது வாக். நாங்கள் ஃபுல்லாக அந்த டவுன் ஃபுல்லாக, ஏற்காடு ஃபுல்லாக, டவுன் ஃபுல்லாக சுற்றி நாங்கள் வருவோம். ப்ரேயர் வாக். இந்த ப்ரேயர் வந்து நீங்கள் நிறைய பேர் கூட இந்த லென்ட் டேஸ்ல வந்து உபவாசம் இருக்கீங்க. ஆஹ் ஆஹ் ஆண்டவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அநேக காரியங்களுக்காக உபவாசம் இருக்கீங்க. குட். கர்த்தர் உங்களுடைய ஜெபங்களை கேட்பாராக. உபவாசம் இல்லாதவங்களுக்கும் யாரா இருந்தாலும் அவங்களுக்குலாம் நாங்க ஜெபம் பண்றோம். ஏன்னா உபவாசம் இருக்கிறவங்க இல்லை அப்படின்றது இரண்டாவது பட்சம். உபவாசம் இருந்து எத்தனை பேர் உண்மையா இருக்காங்க நமக்கு தெரியாது. ஆனால் உபவாசம் இல்லாம கூட உண்மையா நிறைய பேர் இருக்கலாம். ஸோ அதனால கர்த்தர் வந்து இருதய இருதயத்தை பார்க்கிறார். இருதயத்தை பார்த்து அவங்களுடைய விண்ணப்பங்களுக்கு பதிலளிக்கிறார். நம்முடைய விண்ணப்பங்கள் அழுகையோட கர்த்தரிடத்துல நாம் ஏறெடுக்க வேண்டும். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார் என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். அந்த எந்த நேரத்துல தாவீது இந்த வார்த்தையை சொல்லுகிறார் என்றால், அவருக்கு ரொம்ப பிரச்சனைகள் நிறைந்த நேரத்துல தாவீது இப்படியாக சொல்லுகிறார். பாருங்க, சொந்த குமாரன் கூட அவருக்கு விரோதமா எழும்பி அவரை துரத்துறாரு. துரத்துக்கிற நேரத்துல ஓடுகிற தாவீது ஓடிக்கொண்டிருக்கிற நேரத்துல பாடுகிற பாட்டு அங்கேயே சங்கீதம் என்று போட்டிருக்கு. ஓடும் போது பாட்டு பாட முடியுமா ஒரு ஆளால? பயந்து ஒரு மனசு வேதனையோட ஓடும்போது பாட்டு பாட முடியுமா? ஆனா தாவீது பாடுகிற, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவருடைய துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். ஸோ எப்பொழுதும் எந்த நேரத்திலையும் அவருடைய துதி என் வாயில் இருக்கும். அப்ப சொல்லாரு, நான் ஓடுகிற நேரமா இருந்தாலும் கஷ்டமான நேரமா இருந்தாலும் அவர் அவரை துதிக்கிற துதி என் வாயில் இருக்கும். சோ சூழ்நிலைகளை பார்த்து நாம் ஆண்டவரை மறக்க கூடாது. எல்லா மனுஷர்களுக்கும் சில நேரங்களில் சில சூழ்நிலைகள் வரும், கஷ்டமான நேரங்கள் வரும். அந்த கஷ்டமான நேரத்துல கூட பாருங்க, நாம் அதை நீரூற்றி ஆக்கி கொள்ளலாம். அழுகையின் பள்ளத்தாக்கிலே நாம் நடந்தாலும் அதை நீரூற்றாக்கி மாற்றி கொள்ளுகிற கிருபை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். சோ நீங்க அழுகையின் பள்ளத்தாக்குல நடக்கிறதுனால நீங்க அவ்வளவுதான் அப்படின்ற நிலைமை இல்லை. அதை நீரூற்றாக மாற்றி கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் நமக்குள் வைத்திருக்கிறார். அதான் துதி. கர்த்தரை துதிக்கிற துதி. கர்த்தரை துதிச்சு பாடும்போது கர்த்தர் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நீங்க நன்றா இருப்பீங்க, உங்க நாட்கள் நீடித்திருக்கும். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், பாரத்தோட ஜெபிக்கிறேன். கர்த்தர் இந்த ஜனங்களுடைய விண்ணப்பங்களின் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவர்களுடைய கூக்குரலுக்கு நீ செவி கொடுத்து அவர்களை எல்லா தீமைக்கும் விலக்கி காத்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படி நான் செபிக்கிறேன். எத்தீங்கும் என்னை அணுகாதபடி என்னை பாதுகாத்து என்னை வழி நடத்துகிற தேவனாய் கர்த்தர் அவர். இந்த டே டூ நாங்க வாக்கிங் வந்திருக்கிறோம். இந்த இந்த நடைகளிலே ஜெப சிந்தனையோட ஒரு குறிக்கோளோட இதுக்காக நாங்க நடக்கிறோம். ஏன் நிறைய பேர் வந்து எவ்வளவு தூரத்துல அவங்களுடைய ஆஹ் என்ன கடவுளை வணங்கணும் வணங்குறாங்களோ அதுக்கு நடக்கிறாங்க. அந்த நட வேற, இந்த நட வேற. இந்த நட வந்து ஒரு வெற்றி நட. இது வெற்றி சுதந்திரிக்கிற ஒரு நட. எப்படி எரிகோ கோட்டையை கீழே விழ அவங்க சுத்தியும் கெடப்பாறையும் ஈட்டிகளையும் எடுத்துட்டு வரல. எரிகோ கோட்டை பெருசா இருக்கு, நல்லா அன்னைக்கு வந்து பாறைகளால் கட்டப்பட்டு இருக்கிறது. சின்ன சின்ன பாறை நினைச்சுக்காதீங்க, சும்மா கெடப்பாறையில வச்சு நீக்கிற பாறைகளை, ரொம்ப பெரிய பாறைகளால அந்த கா பாறை யாருனாலும் தள்ள முடியாது. அப்படிப்பட்ட பாறைகளால் கட்டப்பட்டிருக்கிற உயர்ந்து காணப்படுகிற எத்தனை அடி நமக்கு தெரியாது, எவ்வளோ ஹைட்டு, எத்தனையோ நூறு அடிக்கு மேல இருக்கும், அவ்வளோ கனமா இருக்கும். ஒரு செவுரு வந்து பத்தடி அகலம் இருக்கும், அகலமே பத்தடி. அப்போ ஹைட் எவ்வளவு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நமக்கு தெரியும், எனக்கு தெரியல, நான் பார்க்கல, பார்த்துட்டு வேணா சொல்றேன். ஆஹ் நெட்ல போட்டா கண்டுபிடிக்கலாம், இருந்தா வரும். ஆமென். சோ இருந்தாலும் அப்படிப்பட்ட தடைகள் உங்களுக்கு முன்பாக இருக்கிறது, அப்படிப்பட்ட தடைகள் உங்களுக்கு முன்பாக காணப்படுகிறது. சோ தடைகளை பார்க்காதீங்க. ஒரே ஒரு காரியம் துதிதான். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவருடைய துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். ஆமென். சோ கர்த்தரை துதிக்கிற துதி நம் வாயில் இருந்தா நிச்சயமாய் கர்த்தர் நமக்கு வேண்டியவைகளை செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சோர்ந்து போகாதிருங்க. இன்னைக்கு உண்டான வல்லமையின் வார்த்தை அதுதான். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கிட்டார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர் முகம் வெட்கப்படவில்லை. அவர்கள் முகம் வெட்கப்படவில்லை. ஆமா, நம்முடைய முகம் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென். God bless you. Have a wonderful day. Day two, இரண்டாவது வாக். ஆமென். சோ கர்த்தர் எல்லாவற்றையும் நம்மோடு இருப்பார். ஆமென். God bless.